மீண்டும் போஸ்டர்ஸ் ஹெட்கியர் வழங்கும் தமிழ்நாடு த்ரீ சிக்ஸ்டிக்கு உங்களை வரவேற்கிறோம். தஞ்சையில் ஹெல்மெட் அணிந்து வந்த மகளிருக்கு புடவை மற்றும் அரை கிராம் தங்க நாணயம் பரிசு வழங்கி ஆச்சரியத்தில் ஆழ்த்தினர் நகர போக்குவரத்து போலீசார். தஞ்சாவூர் ராஜா மிராசுதார் மருத்துவமனை சாலையில் போக்குவரத்து காவல்துறையினர் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்பொழுது ஹெல்மெட் அணிந்து வந்த பெண்களை போக்குவரத்து காவல்துறையினர் வரிசையில் நிற்க வைத்தனர். இதனால் ஹெல்மெட் அணிந்து வந்தும் ஏன் நிறுத்தப்படுகிறோம் என்று தெரியாமல் பெண்கள் விழித்த நிலையில் அம்மன் வேடம் அணிந்து கையில் ஹெல்மெட் வைத்து இருந்த பள்ளி மாணவியோடு வந்த நகர போக்குவரத்து காவல் ஆய்வாளர் ரவிச்சந்திரன் ஹெல்மெட் அணிந்து வந்த பெண்கள் மத்தியில் அறிவுரை வழங்கினார். ஹெல்மெட் அணிந்து வந்த நீங்கள் ஐம்பது பேரில் இருந்து ஐந்தாயிரம் பேராக மாற வேண்டும் என்றும் தஞ்சையில் ஒருவர் கூட ஹெல்மெட் அணியாமல் பயணம் செய்யக்கூடாது என்றும் அறிவுரை வழங்கியதுடன் ஆடி வெள்ளியையொட்டி அம்மன் வேடம் தரித்த மாணவி ஒவ்வொருவருக்கும் பட்டுப்புடவை மற்றும் அரை கிராம் தங்க நாணயம் பரிசாக வழங்கி அனைவரையும் இன்ப அதிர்ச்சியில் ஆழ்த்தினார். நகர போக்குவரத்து போலீசாரின் இந்த செயல் அனைவரையும் மகிழ்ச்சியில் ஆழ்த்தியது.
கிராம் கோல்ட் காயினும் சாரியும் கொடுத்து என்கரேஜ் பண்ணாங்க. ஆஹ் எல்லாரும் ஹெல்மெட் போடணுங்கிறத வந்து உணர்த்துற விதமா இந்த ப்ரோக்ராம் வந்து நடத்துனாங்க. ஜோதி அறக்கட்டளையிலேருந்தும் இதை சப்போர்ட் பண்ணி எங்களை என்கரேஜ் பண்ற விதமா இந்த கிஃப்டை வந்து கொடுத்தாங்க. டிராஃபிக் போலீஸ் வந்து இந்த மாதிரி நிறைய கோட்ஸ்லாம் சொன்னாங்க. ஆஹ் எப்படின்னா ஹெல்மெட் போடணும், அந்த மாதிரி நிறைய கோட்ஸ் சொல்லி எங்களையும் அதெல்லாம் ஃபாலோ பண்ண சொல்லி என்கரேஜ் பண்ணாங்க. இது ஆடி மாசம் ஃபர்ஸ்ட் டேங்கிறதுனால இதை ஒரு மூமெண்டா கிரியேட் பண்ணிக்கிறதுக்காக இதை இந்த ஒரு கான்செப்டை யூஸ் பண்ணிக்கிட்டாங்க.